நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரில் வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சுங்க. அதனால் வந்துட்டு இங்கே வெளிநாட்டில் வேலை செய்ய சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா நாடுகள்லையும் வேலை செய்கிற நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என் புள்ள பாஸ் ஆயிடுச்சு, எங்கள் அக்கா புள்ள பாஸ் ஆயிடுச்சு, என் தம்பி புள்ள பாஸ் ஆயிடுச்சு, என் மாமா புள்ள பாஸ் ஆயிடுச்சு, எங்கள் அண்ணன் புள்ள பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கர செலப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்வீட்டு, காஃபி, டீ எல்லாமே வந்து பார்க்குறவங்களாம் இப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. என் புள்ள பாஸ் பண்ணிருச்சு, என் புள்ள என்னோடய கஷ்டத்தை தீர்க்க போகிறான், நான் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து ஒரு பலனாக வந்து என் புள்ள அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ வாழ்க்கைங்கிறது ப்ளஸ் ஆர் மைனஸ், வாழ்க்கை சந்தோஷமும் துக்கமும் நிறைஞ்சது. பாஸ் பண்ணவங்க வந்துட்டு அந்த மாதிரி செலப்ரேஷன் பண்ணுறாங்க. இதே தான் புள்ள ஃபெயில் ஆனவங்க என்ன பண்ணுறாங்க, மெல்லவும் முடியாமல் மீங்கவும் முடியாத கண்ணீரோடு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் செக்ஷனில் என் புள்ள பாஸ் பண்ணிருச்சு, இவ்வளோ மார்க் எடுத்துருந்து என்னோடய கஷ்டத்தை தீர்க்க போகிறேன், வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு உங்களோட சந்தோஷத்தை வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் பகிருங்க. எல்லாருக்கும் ஒரு இது ஒரு மோட்டிவேஷனாக அமையட்டும். ஸோ தோற்றவங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஜெயிக்கிறதுக்கான வழிகள் வந்து இப்படி தான் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தந்தையாக அவங்கள மனசு கோணாமல் நீங்கள் வந்து நடந்துக்கணும். அது கமெண்டில் எப்படி என் பிள்ளை இப்படி நடந்துக்கலாம்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சு, ஸோ பரவாயில்ல, நான் அவங்க இப்படி பண்ணனா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்க சொல்கிற விஷயத்த வந்து இன்னொரு பிள்ளைங்களுக்கு வந்து அது ஒரு காயத்துக்கான மருந்தாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்லையும் சரி, நான் வந்து இப்போ சிங்கப்பூரில் லைவில் இருக்கிறதால வந்து இன்றைக்கி காலையில் வந்து ஒர்க்கிங் பிளேஸ்க்கு போயிருந்தேன். ஸோ போகும்போது எல்லாம் பயங்கர ஹாப்பி. இன்றைக்கி என்னென்னா ஒரு தேர் திருவிழாவில் இருக்கிற மாதிரி, என்னடா இன்றைக்கி ஏதாவது ஃபங்க்ஷனா அப்படின்னு பார்க்கும்போது ஃபங்க்ஷன்லாம் உள்ள ஊர் ரிசல்ட்டை வந்து இவ்வளோ செலப்ரேஷன், இது தான் ஜெயித்த மாரியும். அதான் ஒரு அப்பனுக்கு வேறு என்ன, தான் புள்ள ஜெயிச்சிட்டுனா அதோட என்ன, அப்பன் வந்து பிள்ளைக்கு வேணால் எதிர்ப்பு எதிரி மாரி கண்ணுக்கு தெரியலாம், ஆனால் அவன் ஜெயித்தாலும் முதல்ல சந்தோஷப்படுறவன் ஒரு தந்தையாக தான் இருப்பான். அவன் தோத்துட்டாலும் அவனை எப்படி மீட்டெடுக்கணும், அதுக்கான ஒரு மெடிசனாகவும் அமையிறது வந்து ஒரு தந்தை தான். ஸோ அப்படிங்கும்போது தந்தை மட்டும் இந்த ரிசல்ட்டை வந்து கொண்டாடலைங்க. தான் அக்கா புள்ள கொண்டாடினா, ஐயோ என் அக்கா புள்ள பாஸ் பண்ணிச்சு, என் அண்ணன் புள்ள பாஸ் பண்ணிச்சுன்னு சொல்லி பயங்கர செலப்ரேஷனுங்க. எனக்கே எனக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா சாக்லேட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. நான் யூஸ்வலி மார்னிங் வந்து ஒரு காஃபி தான் குடிப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு காஃபி. பரவாயில்ல, நான் எடுத்துகிட்டு போனேன், ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சு திரும்ப குடிங்கன்னா, இங்கே காஃபி வந்து பெருசாக தான் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டு திரும்ப நம்ம ஐஸ் காஃபியாக குடிச்சிக்கலாம், குடிங்க, இந்த சந்தோஷத்தில் கொடுக்குறேன், வேணான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்க வா வெற்றி பெற்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை மாரி நானும் சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னென்னா இந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது இந்த இந்த வே இந்த எஜுகேஷனில் வந்து நம்ம எல்லா வீடியோவும் சொல்கிறோம், கல்வி தான் உங்களுக்கு கை கொடுக்கும், கண்டிப்பாக கல்வி படிச்சுக்கிங்க வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த எஜுகேஷனுக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் தாங்க, நான் கஷ்டப்படுற மாதிரி என் புள்ள வந்து வெளிநாடுகளில் வந்து கஷ்டப்படக்கூடாது. என் பிள்ளையும் வெளிநாட்டுக்கு வரணும், ஆனால் வந்து நல்ல நல்ல முறையில் வரணும், நல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிலே ஒரு இன்ஜினியர்ஸாக வரணும். நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது ஒரு அழுக்கு துணியை போட்டுட்டு வருவேன். சாரி, ஊர்லேருந்து வரும்போது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை நல்லா பளபளன்னு போட்டு வந்து ஏர்போர்ட்டில் ஏறும்போது ஏறிட்டு வந்து இங்கே வே ஹாஸ்டல் வர வரைக்கும் அந்த நல்லா துணி பளபளன்னு போட்டு வருவேன். அதன் பிறகு இந்த யூனிஃபார்ம், பள்ளிக்கூடத்தில் நான் சரியான முறையில் யூனிஃபார்ம் போட்டு போய் கல்வி கற்றுருந்தேன்னா நான் இந்த நிலமை வந்துருக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் யூனிஃபார்ம், ஒரு நல்ல துணிமணி கூட என்னால் போட முடியல. என் பிள்ளைய லைஃப் லாங் வந்து நல்ல துணிமணி போட்டுட்ருக்கட்டும். ஸோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லோரும் சந்தோஷம் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஆனந்த கண்ணீர். அந்த லெவலுக்கு தான் இங்கே வெளிநாட்டில் வந்து செலப்ரேஷன். ஏன் நீங்களே எல்லாம் சோசியல் மீடியாலாம் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் செல்வம் இருந்தாலும் அந்த செல்வத்தை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தன் கோடீஸ்வரன் பிள்ளையாக இருந்தாலும் சரி தான், அதை கடைசி வரைக்கும் அவன் கோடீஸ்வரன் தக்க வைக்கிறதுக்கு அவனுக்கு கல்வி வேணும். கல்வி இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு அடுத்த ஸ்டெப்பு போகணும் அப்படின்னா கல்வி. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா கல்வி தான். ஸோ இதுமாரி இந்த பாருங்கள், இப்படி போயிட்டு வந்துக்கிறேன், இதுமாரி என் புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாது. நான் இன்றைக்கி வந்து இதுமாரி அழுக்கு துணி போட்டுக்கிட்டு போ போயிட்டு வந்துக்கிட்டு நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு கஷ்டப்படுற மாதிரி என் புள்ள வந்து ஃப்யூச்சரில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு தகப்பனும் வந்து தன் என்ன சொல்கிறது, நம்ம வந்து நாளைக்கு நமக்கு வந்து லைஃப் வந்து ஊர்ஜிதமாக இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. மாடாக உழைச்சி இந்த காசு பணத்தை சேமித்து வச்சு தன் மனைவிட்ட அனுப்பிவிட்டு என் புள்ள நல்லா படித்தானா பாரு, வை, நல்ல ஸ்கூலில் சேரு. ஒரு வார்த்தை வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு வார்த்தை இங்கிலீஷ் பேசிட்டேன்னா அவ்வளோ அளவு கடந்த சந்தோஷப்பட்டுக்குவான் அந்த தந்தை. அப்படி ஒரு என்ன எப்பா அப்படின்னு இதை பாஸ் பண்ணிவிட்டு எல்லாம் பாஸ் போனவங்களெல்லாம் வேலை கிடச்சிருமா, ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு நினைக்க அப்படின்னு வந்து ஒரு சிலவங்க மனசில் தோணலாம். வேலை கிடைக்கிது கிடைக்கலைங்க, அந்த கல்வி கடைசி வரைக்கும் அவனுக்கு லிஃப்ட் பண்ணும். ஏதோ ஒரு காலத்தில் அவன் விழ போகிற டைமில் வந்து அவன் தூக்கி நிறுத்தும். ஸோ அதனால் வந்து ப்ளஸ் டூவில் வந்து பாஸ் பண்ண அனைத்து மாற்றுத்திறனாளிகளாகவும் இருக்கலாம், திருநங்கைகளாகவும் இருக்கலாம், அல்லது வந்து இப்போ சிறையில் வந்துட்டு சீர்திருத்த பள்ளியில் அந்த குழந்தைங்க வந்து நூற்றி அஞ்சு குழந்தைங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ண எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இந்த ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இல்லாமல் இன்னும் வந்து இது உங்கள் டிகிரிக்கு போகும்போது அதுலேயும் வந்து இங்கே இப்போ என்ன முயற்சி பண்ணீங்களோ அதோட இன்னும் பல முயற்சி. ஏன்னா ஜெயிச்சிட்டுனா அதோடு நின்றக்கூடாது, அதை விட வேகமாக ஓடினா தான் அடுத்து ஜெயிப்பு வெற்றி வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு மேலும் மேலும் உங்களோட கல்வி வந்து இன்னும் ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் வந்துட்டீங்க. அரௌண்ட் இப்போ பதினேழு வயசு ஆகுது. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் பேச்சுலர் டிகிரி, மாஸ்டர் டிகிரி, இன்னும் என்னென்ன இன்றைக்கெலாம் வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்ணுக்குள்ள கையில் வந்து உங்களுக்கு மொபைலில் இருக்குது. என்னென்ன இப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சி இந்த படிப்பு படித்தா நம்ம நல்லா ஜாப் கிடைக்கும், இந்த படிப்பு படித்தா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து தேர்ந்தெடுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஏற்கனவே அந்த அந்த படிப்பு படிச்சுக்கிறான் அவன், அதனால் அந்த வேலைக்கு போகிறான்டா, நீ இந்த வேலை படி அப்படின்னு போகாமல் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் தான் வாழ்க்கையில் வந்து போராட போகிறீங்க.
கடந்த காலங்கள் மாரி இந்த இப்போ வருங்காலங்கள் கிடையாது, எதிர்காலங்கள்லாம். ஸோ இப்போலாம் வந்து நீங்கள் டெய்லியும் எதிர்நீச்சல் அடிக்கணும். ஸோ அதனால் நல்ல ஃபீல்டாக தேர்ந்தெடுத்து படிங்க, உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப வெற்றி பெறும். ஸோ இப்போ வந்து பாஸ் பண்ணவங்களை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இந்த இந்த விமானத்தில் பறக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஏன் நான் பறக்கும்போது ஐயோ நாளைக்கு அங்கே போய் என்னையோட வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம், நாளையிலேருந்து போயிட்டு சமைச்சு சாப்பிட்ணும், வேலைக்கு போகணும், உடனே தூக்கம் கெட்டு ஓடணும் அப்படின்னு நிம்மதி இல்லாமல் தந்தைமார்கள் வந்தது காலம் போய், நீங்கள் வரும்போது வெளிநாட்டில் இருக்கும்போதும் ஊரில் இருக்கிற ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற மாரி நல்ல கல்வி தேர்ந்தெடுத்துக்குங்க. மோஸ்ட்லி ஊரில் கூட நல்லா வேலை பாருங்கள். ஸோ அதுக்கு உங்களுக்கு கல்வி தான் கை கொடுக்கும். தயவுசெய்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்க நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களோட முயற்சி கைவிட்டுறாதீங்க. இதுக்கு மேலே தான் நீங்கள் மேலும் மேலும் முயற்சி பண்ணி நல்ல சப்ஜெக்ட் எடுத்து நல்ல எந்த வகையில் நீங்கள் ஜெயிக்க முடியுமோ அதுக்கான பாடத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேணும். ஸோ இப்போ வந்து பாஸ் பண்ண தந்தைங்களோட சந்தோஷத்தையும் பாஸ் பண்ண குழந்தைங்களுக்கும் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தோற்று போன குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வாழ்க்கையில் வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஜெயித்தவங்க வந்து கரெக்டாக உங்களோட ப்ராசஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, ஜெயிச்சிட்டாங்க. தோற்றவங்க வந்து ஏதோ ஒரு இடத்த மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு சரி செய்கிறது பாருங்கள். தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி விழுந்துடாதீங்க. பதினேழு வயசு பதினேழு வயசு ஆயிடுச்சு, பதினெட்டு வயசில் வேலைக்கு போயிடலான்னு வேலைக்கு போயிடாதீங்க. திரும்ப இந்த கல்வி வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எந்த பாடத்தில் தோற்றீங்களோ அந்த பாடத்தில் வந்து சிறப்பு தேர்வு எழுதி கண்டிப்பாக பாஸ் பண்ண பாருங்கள். இங்கே உங்களை பெற்ற தந்தைகள் வந்து வெளிநாட்டில் வந்து மரண வலியோட பெரிய வலி ஒன்று இருந்ததுன்னா அது நீங்கள் தோற்ற வலி தான். எப்படியோ என் புள்ள காப்பாற்றிடுவான் என்னை பாஸ் பண்ணிவிட்டு, எப்படியோ வந்து என் புள்ள நல்லா என்ன ஏ உன் பையன் பாரியா நல்லா படித்து பா வரான், அந்த மாதிரி உன் பையன் நல்லா விளையாடுறான் அப்படிங்கும்போது உன்கிட்ட வந்து அந்த சந்தோஷம் காட்டலன்னா என் புள்ள விளையாடுது, என் ரத்தம் விளையாடுது, என் ரத்தம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு தந்தைக்கு வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டீங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போயும் அவங்க என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எப்படியும் நம்ம புள்ள சிறப்பு தேர்வில் பாஸ் பண்ணோம்னா டிகிரி எப்படியோ இப்போ ஏதோ அடுத்த லெவலில் படிக்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே ஒரு தந்தை போராடிக்கிட்டு அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சந்தோஷம் தர மாரி சிறப்பு தேர்வு நீங்கள் வந்து எழுதி பாஸ் பண்ணி, அப்பா ஏதோ மிஸ்டேக் நடந்துருச்சு, ஸோ கண்டிப்பாக நான் வந்து வெற்றி பெற்றுருவேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஒன்றில் தான் ஃபெயில் ஆகிட்டேன், ரெண்டில் தான் ஃபெயில் ஆகிட்டேன், கண்டிப்பாக ஜெயிச்சிரும்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, ஏதோ மிஸ்டேக் ஆகிடுச்சுப்பா, இனி அந்த மிஸ்டேக் வராது அப்படின்னு. வாழ்க்கையில் வந்து வெற்றி தோல்விகள் வந்து நமக்கு சகஜம். அதனால் வந்து நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு உட்காந்துட்டோம்னா திரும்ப தோல்வி தான் அடைவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பதினேழு வயசு ஆயிடுச்சு, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, கூலி வேலைக்கு போகலான்ட்டு போயிடாதீங்க. உங்கள் தந்தைமார்கள் கஷ்டப்பட்டு தான் வந்து தாய் தந்தை வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை உருவாக்கணும் வச்சேன், இப்படி இப்போ ஆயிட்டேன்னு. வெளியில் தலை காட்ட முடியாத தோத்தவங்க பிள்ளைங்களாம் அப்பா அம்மா நீங்கள் கூட சந்தோஷமாக ரிலீஃப் ஆயிருங்க, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அப்பா அம்மா வந்து என் பிள்ளை பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அந்த வீட்டு என்னடா எப்படா வெளியே தலை காட்டுன்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
என்றைக்கு வந்து தோல்வி வந்து நமக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்படி நீங்கள் கூலி வேலைக்கு போயிட்டீங்கன்னா, இந்த பாருங்கள் இப்படி கஷ்டப்படுறது தான் கஷ்டப்படணும். நீங்கள் இன்றைக்கி ஐநூறுரூவா கூலிக்கு போனீங்கன்னா அங்கே லைஃப் எண்டு வரைக்கும் அந்த ஐநூறுரூவா ஆயிரரூவா கூலிக்கு தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கல்வி இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டு படிச்சிட்டிங்க, அப்பா அம்மா நிழலில் இருக்கும்போது நீங்கள் படிச்சுட்டு பெரிய ஆளாக வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பிரைட்னஸாக இருக்கும். இல்லை அப்பா அம்மா அவங்க ஏதாவது சொன்னால் போகிறாங்க, செவடங்காதில் சங்கு ஊதுன மாரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், இந்த பசங்க கூட போனால் வெளியில் போனால் சுற்றினா கெத்து, அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னா கெத்து, அந்த அங்கே டீ கடையில் போய் நின்னா கெத்து அப்படின்னு சொல்லி கெத்துன்னு நினச்சிட்டு போகாதீங்க. போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து கடைசி காலத்தில் இதுமாரி இது வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாரி இருக்கும். அதனால தான் ஒரு ஒரு அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க, தலையில் அடித்து சொல்கிறாங்க, எப்பா படிக்கிற டைம் படிச்சுக்குப்பா, நான் தான் படிக்கலை நீயே படிச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் படிச்சுக்குங்க. தோல்விங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது டெம்பரவரி தான், அது பர்மனெண்ட்டு கிடையாது. எல்லாரோட வாழ்க்கையிலும் வந்து தோல்வி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த ப்ளஸ் டூ வந்து ஒரு பாடம் ரெண்டு பாடம் இல்லை ஏ நிறையா கூட விட்டுட்டீங்கன்னா திரும்ப எழுதுங்க. இல்லை அடுத்து இந்த டென்த்தில் பாஸ் பண்ணி தான் ப்ளஸ் டூ லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்திருப்பீங்க. டென்த்து வச்சு என்ன அடுத்து டிப்ளமோ என்ன படிக்க முடியும் படிங்க. ஆனால் இந்த ப்ளஸ் டூவும் எழுதிக்கிட்டு இருங்க. அப்படி எழுதும்போது உங்களுக்கு வந்து இந்த ஒரு டைம் தோற்றதால் நீங்கள் டிகிரியில் நல்லா ஃபஸ்ட்டு மார்க்கு. இப்போ வந்து ப்ளஸ் டூவில் தோற்றவங்க பார்த்தீங்கன்னா டிகிரியில் வந்து ஹோல்டர், என்ன சொல்கிறது, ஹானஸ்ட்டில் வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஹானஸ்ட் வந்ததில் நீங்களும் ஒருத்தவங்களாக இருக்கணும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த இடத்த நீங்கள் துக்கத்தை கொடுத்துருந்தாலும் மீண்டும் சந்தோஷம் கொடுக்கறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வாய்ப்புகளை நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பரவாயில்ல, தோற்றுட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து டிகிரியில் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான நிறையா சந்தர்ப்பங்கள் வந்து இன்னும் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு தயவு கூர்ந்து மனம் உடஞ்சி போடாமல் மீண்டு வர்றதுக்கான போராட்டத்தில் வந்து முயற்சியில் வந்து கை கை கொடுங்க, முயற்சியை வந்து கையெடுங்க. ஸோ அதை வாழ்க்கையில் வந்து ஒரு டைம் தோல்வி அடைஞ்சினா திரும்ப ஜெயிக்க மாட்டான் அப்படிங்கிறதான் வாழ்க்கைங்கிறது ஒரு விளையாட்டு மாதிரி. ஸோ அந்த விளையாட்டில் இன்றைக்கி தோல்வி இருக்கும், நாளைக்கு வெற்றி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இதில் என்ன, இதை தோற்றுட்டிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் ஜெயிச்சுட்டு அடுத்து இனி வர காலங்களில் வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் இப்போ ஜெயிக்கிற மாதிரி ஒரு முயற்சி, எந்த இடத்த மிஸ்டேக் பண்ணி அந்த மிஸ்டேக்கை என்னென்னு பார்த்துட்டு கரெக்டாக ஓட ஆரம்பிங்க. உங்களுக்கான வெற்றிகள் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரலாம், இல்லை டி எதில் ஆனாலும் நீங்கள் இப்போ இல்லை டக்குன்னு கூட கவர்மெண்ட் வேலை கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு விஷயமும் மனம் தளராமல் போராடுங்க. உங்கள் அப்பா அம்மா தலை நிமிர செய்யுங்க. இந்த சிறப்பு எக்ஸாமை அட்டன் பண்ணி பாஸ் பண்ணுங்கள். வெளிநாட்டில் வேறு உங்கள் அப்பா அம்மா இருந்தால், உங்கள் அப்பா இருந்தாருன்னா எப்பா நான் பாஸ் பண்ணேன் திரும்ப ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுங்கள். ஸோ எல்லோரும் வாழ்க்கையில் ஜெயிக்க தான் பிறந்துக்கிறோம், யாரும் தோக்கிறதுக்காக கிடையாது. அதனால் வந்து எல்லோரும் இந்த குழந்த பருவத்தில் நீங்கள் வந்து அப்பா அம்மா நிழல்ல இருக்கும்போதே நீங்கள் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் வந்தது தான். இல்லை அப்பா அம்மா நிழல்ல இருக்கும்போதே இல்லை நீங்கள் ராங் ரூட் போனீங்க அப்படின்னா கடைசி காலத்தில் உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து ஜெயிக்க பிறந்தீங்களா இல்லை வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட பிறந்தீங்களா அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு வெளிநாட்டில் உள்ள தாய் த ஒரு தகப்பனோடைய வழிகளை சொல்லியிருக்கு. ஸோ இது யாரோட மனசும் புண்படுத்துறதுக்காக அல்ல. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வெற்றி பெறணும். இங்கே வெளிநாட்டில் உள்ள தந்தைக்கு சந்தோஷம் தரணும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.